அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. அள்ள அள்ள குறையாத உணவு பாத்திரம். அட்சய பாத்திரம். அட்சய பாத்திரம் அமுத சுரபி. அ மு த சு ர பி அமுத சுரபி. மேலிருந்து கீழ். 2. இது புரிந்தால் வரம் கிடைக்கும். இது புரிந்தால் தவம். த வ இம் தவம் புரிந்தால் வரம் கிடைக்கும். 7. மேல் இடமிருந்து வலம். திருப்பதி ஒரு புண்ணிய டேஷ். திருப்பதி ஒரு புண்ணிய தலம். த ல இம் தலம். 3. மேலிருந்து கீழ். பிறர் அறியக்கூடாதது. பிறர் அறியக்கூடாதது ரகசியம். ரகசியம். ர இருக்கு ர சி ஏ இம் ரகசியம். 8. இடமிருந்து வலம். டேஷ் டேஷ் பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா. காயமே இது பொய்யடா. கா ய மே இது பொய்யடா. 9. மேலிருந்து கீழ். பிறப்பு துவக்கம் டேஷ் முடிவு இதுதான் வாழ்க்கை. பிறப்பு துவக்கம் இறப்பு. ஈ இருக்கு ர இப்பு இறப்பு. 13. இடமிருந்து வலம். உப்பு தயாரிக்கும் களம். உப்பளம். உ இப் ப ல இம் உப்பளம். 4. மேலிருந்து கீழ். ஆற்றில் போட்டாலும் டேஷ் போட வேண்டும். ஆற்றில் போட்டாலும் அளந்து. அ ல இந்து அளந்து போட வேண்டும். 6. இடமிருந்து வலம். குதிரை மாடு போன்றவற்றின் பாதம் குளம்பு. கு ல இருக்கு இம் பு குளம்பு. அப்புறம் என்ன? 12. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். 12. டேஷ் உடையான் படைக்கு அஞ்சான். தம்பி உடையான். த இம்பி தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். 10. மேலிருந்து கீழ். இந்த கூழை டேஷ் என்னிடம் செல்லாது. இந்த கூழை கும்பிடு.
கு இம் பி டு கும்பிடு என்னிடம் செல்லாது. 5. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். பைசா நகரத்து சாய்ந்த டேஷ். பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம். கோ பூவிற்கு ர இம் கோபுரம். 18. இடமிருந்து வலம். டேஷ் கேழ்வரகு போன்றவை திணை வகைகள். கம்பு. க இம் பு கம்பு. 19. மேலிருந்து கீழ். ஒன்று நஞ்சை மற்றது ஒன்று நஞ்சைனா ஒன்று புஞ்சை. பூ இருக்கு இன்சை புஞ்சை. 22. இடமிருந்து வலம். டேஸ் ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினான். மலர்மிசை ம ல இர் மி சை இருக்கு. மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். 18. மேலிருந்து கீழ். காந்திஜிக்கு பிடித்த உடை வகை. காந்திஜிக்கு பிடித்த உடை வகை கதர். க இருக்கு, இரு இருக்கு, தா மட்டும்தான் போடணும். கதர். 17. மேலிருந்து கீழ். சிவாஜி முஸ்லீம் மன்னர்களுக்கு டேஷ் சொப்பனமாக இருந்தார். சிம்ம சொப்பனம். சி இம் ம சிம்ம சொப்பனமாக இருந்தார். 18. இடமிருந்து வலம். சாரி, 16. இடமிருந்து வலம். 2 நாட்களாக எதுவும் சாப்பிடாததால் அவனுக்கு டேஷ் டேஷ் எடுத்தது. அவனுக்கு கடும் பசி. க டு இம் ப சி இருக்கு, கடும் பசி. 20. இடமிருந்து வலம். சாப்பிட்டதும் தன் வயிறு டேஷ் வென்று இருப்பதாக உணர்ந்தான். திம் என்று, தீ தான் போடணும், இம் இருக்கு, திம் என்று இருந்ததாக உணர்ந்தான். 15. மேலிருந்து கீழ். மத்திய பிரதேசம், குஜராத் மாநிலங்களில் பாயும் ஒரு நதி. பதின்னு இருக்குது, தா தான் போடணும். தபதி. தபதி தபதி. 1. மேலிருந்து கீழ். பார்வை இல்லாதவன். பார்வை இல்லாதவன் அந்தகன். அ இன் த க இன் அந்தகன்.
14. இடமிருந்து வலம். ஒரு வகை கால்பந்து விளையாட்டு. ரக்பி. ர இக் பி ரக்பி. 12. மேலிருந்து கீழ். டேஷ் டேஷ் யத்தில் வந்து கை கொடுத்தாய் மிகவும் நன்றி. தக்க. தக்கன்னு வந்துருச்சா? த இக்க சமயத்தில். ச ம யத்தில். தக்க சமயத்தில். 21. இடமிருந்து வலம். மகாவீரர் இந்த மதத்தை பரப்பினார். சமணம். ச ம ந இம் சமணம். அப்புறம் 11. மேலிருந்து கீழ். கேலி. கேலினா ஏளனம். ஏ ல இருக்கு, ந இம் ஏளனம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.